Hi friends, welcome to GP SAMAYAL. இன்னைக்கு நல்ல ஸ்வீட்டான கொள்ளு பிடி கொழுக்கட்டை எப்படி செய்வதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். அதுக்கு தேவையான பொருள் 1 கிலோ கொள்ளு, ஒரு 600 கிராம் பனங்கற்கண்டு, ஏலக்காய் ஒரு 4, அப்புறம் துருவி போடுறதுக்கு தேங்காய். முதல்ல கொள்ளு அவிச்சு எடுத்து வச்சுக்கலாம். குக்கரில் சேர்த்து வச்சுக்கலாம். இது 2 வாட்டி கழுவிட்டு அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றி வேக. 2 வாட்டி நல்லா கழுவி எடுத்தாச்சு. நம்ம தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். அது மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றினா போதும். இந்த அளவு தண்ணி போதும். ஒரு விசில் வச்சு வேக வச்சுக்கலாம். கொள்ளு நல்லா வெந்துருச்சு. நம்ம ஆற வச்சு அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா தண்ணி வடிகட்டிட்டு ஆற வைக்கலாம். கொள்ளு நல்லா ஆறிடுச்சு. நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப அரைக்க தேவையில்ல, இந்த பாதிக்கு பாதி அரைச்சா போதும். எல்லாத்தையும் அரைச்சி எடுத்தாச்சு. பனங்கற்கண்டு அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். ஏலக்காவும் போட்டு அரைச்சிக்கலாம். அரைச்சி எடுத்தாச்சு. பனங்கற்கண்டு சேர்த்துக்கலாம். சேர்த்து எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி உருண்டை பிடிச்சிட வேண்டியதான்.
தேங்காயும் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு இனிப்பு எவ்வளோ தேவையோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்குங்க. இன்னும் உருண்டை பிடிச்சி எடுத்துக்கலாம். நம்ம கொழுக்கட்டை மாதிரி வேணாலும் இப்படி செஞ்சு எடுத்துக்கலாம். கொள்ளு கொழுக்கட்டை ரெடி. நல்லா டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். பசங்களும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இதேமாதிரி செஞ்சு நீங்களும் வீட்டில் சாப்பிடுங்க.